அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு 2024 டிசம்பர் மாதம் ராசி பலன்கள். குறிப்பாக அதிலும் மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசியை பற்றி இப்பொழுது மூன்று ராசிக்காரர்களுக்கும் தெளிவாக 2024 இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக சொல்கிறேன். முதலில் மகர ராசி. மகர ராசியில் டிசம்பர் மாதம் முழுவதும் சுக்கிரன் இருக்க போகிறார். குறிப்பாக டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வரை சுக்கிரன் மகர ராசிக்குள்ளே இருக்கிறார். எனவே மகர ராசிக்குள் ஒரு சுபகிரகமான சுக்கிரன் உள்ளே நுழைவது இந்த டிசம்பர் மாதம் முழு 25ஆம் தேதி வரை இருப்பது ராசி புனிதப்படுகிறது, மகிழ்ச்சிகள் அதிகரிக்கப் போகிறது. ஏற்கனவே குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார், தன்னுடைய 9ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் நீச்ச செவ்வாய் அந்த ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது ஏற்கனவே. அதனால் சில டென்ஷன்கள், கோபம் இதெல்லாம் செவ்வாயுடைய பார்வை பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. குரு பார்வை அதை காப்பாற்றி கொண்டிருக்கிறது கடந்த மாதங்களில். இப்பொழுது சுக்கிரன் உள்ளே நுழைந்துள்ளார். அப்போ ஏற்கனவே ஒரு சுப கிரகம் குரு பார்க்கிறது. இப்பொழுது சுக்கிரன் இன்னொரு சுப கிரகமான சுக்கிரன் உள்ளே போனதால் அதிக சுப ஒளி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உடைய ராசிக்குள் அதிக சுப கிரகத்துடைய ஒளி சுக்கிரன் அதே ராசிக்குள் இருக்கிறார். குரு பார்வையும் இருப்பதால் அதிக சுப ஒளி இருப்பதால் அதிக சந்தோஷமான விஷயங்கள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. செவ்வாயும் அந்த சுபத்துவப்படுத்த போவதால் அது டென்ஷன் எல்லாம் குறைய போகிறது. பிரச்சனைகள் ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்தால் அது சமாதானம் ஆக போகிறது செவ்வாய் சுக்கிரன் பார்ப்பதால். எனவே சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நன்மையான விஷயங்கள் ஏற்பட போகிறது. சகோதர சகோதரி வழிகளிலும் நன்மையான விஷயங்கள் ஏற்பட போகிறது. ஏனென்றால் சுக்கிரன் இந்த செவ்வாயை சாந்தப்படுத்துவதால். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே இப்பொழுது இரண்டாம் இடத்தில் தனாதிபதி சனி இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு அவர் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் வருகின்ற இந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி ஆனவுடன் முழுவதும் அந்த ஏழரை சனி முழுவதும் முடிந்து விடுகிறது. ஜென்ம சனியில் தான் கடந்த ரெண்டு வருடத்துக்கு முன்பு மகர ராசிக்கு கடுமையான ஜென்ம சனி காலமாக இருந்தது. இப்பொழுது குரு பார்வை இருப்பதாலும் சுக்கிரனுடைய இருப்பு வருவதாலும் இந்த டிசம்பர் மாதம் இன்னும் அதிகமான மகிழ்ச்சி, இரட்டிப்பு மகிழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அந்த அமைப்பு எல்லாமே இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மகர ராசிக்காரர்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள், அதிக சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்பொழுது மாறப்போகிறது. ஜென்ம சனியில் நீங்கள் அனுபவித்த மகர ராசிக்கு ஜென்ம சனியாக இருந்த காலகட்டத்தில் அனுபவித்த பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது சந்தோஷம், மகிழ்ச்சி, முகத்தில் மகிழ்ச்சி, எல்லா விஷயங்களும் கிடைக்காததெல்லாம் கிடைக்க போறதுக்கான நல்ல ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் ஒரு தொடக்கமாக இந்த டிசம்பர் மாதம் நல்லாக இருக்க போகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் அனைவரும் சந்தோஷத்திற்கான தொடக்கம் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் இருக்க போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து பார்க்க போகும் ராசி கும்பராசி.
கும்பராசிக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசிக்குள்ளே சனி இருப்பதுதான் ஜென்ம சனி. ஜென்ம அந்த நட்சத்திரத்துக்குள்ளே சனி இருப்பது. அப்போ கடந்த 2 வருடங்களாக இந்த போட்டு வதைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கும்பராசியில் உள்ள நட்சத்திரக்காரர்கள் அனைவரையும் இந்த சனி வந்து எல்லாமே பணம்னா என்ன, குடும்பம்னா என்ன, குழந்தைனா என்ன, மனைவினா என்ன, உலகனா என்ன, எல்லாத்தையுமே புரிய வச்சுருக்கிறார். அனைத்து விதமான யார் எப்படியாப்பட்டவங்க, யார் எப்படி என்று எல்லாத்தையும் கஷ்டத்தை கொடுத்து பண பிரச்சனையை கொடுத்து அவர் கும்பராசிக்காரர்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக இளைய பருவத்தினருக்கு முதல் சுற்றாக அந்த சனி வரக்கூடிய அந்த இளைய பருவத்தினருக்கு தான் முதல் சுற்றில் வரக்கூடிய சனி பிறந்ததிலிருந்து முதல் சுற்றாக சனி ராசிக்குள் நுழைவது அந்த அவர்களுக்கு தான் இளைய பருவத்தினருக்கு அதிகமான மன அழுத்தங்களை கும்பராசிக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இருந்தாலும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து இந்த சுக்கிரன் வந்து அவர் ராசிக்குள்ளே கும்ப ராசிக்குள்ளே நுழைய போகிறார். அப்போ ஒரு சுபகிரகமான சுக்கிரன் ராசிக்குள்ளேயே டிசம்பர் 25ஆம் தேதி நுழைந்து இந்த சனி ஏற்கனவே பிரச்சனை கொடுத்து கொண்டிருப்பவரை அவர் சாந்தப்படுத்த அந்த சுப ஒளியை பட வைத்து அவரை கட்டுப்படுத்தப் போகிறார். எனவே பிரச்சனைகளை கட்டுக்குள் வைக்கப் போகிறார் டிசம்பர் 5ஆம் தேதிக்கு 25ஆம் தேதிக்கு மேல். எனவே டிசம்பர் 25ஆம் தேதிக்கு மேல் நல்ல மாற்றங்கள் ஒரு வகையில் அவர்கள் ஏற்கனவே கடுமையான கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு வகையில் சில நல்ல விஷயங்களை நடப்பதற்காக சுக்கிரன் வந்து ஒரு சுபகிரகமான சுக்கிரனுடைய ஒளி உள்ளே கும்பராசிக்குள் நுழைவது ஒரு மிக நன்மையான விஷயம். எனவே அவர்களுக்கு தேவையில் சில விரயங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இப்பொழுது நிறைய விரயங்கள் வந்து ஏற்பட்டு கொண்டு இருக்கும். யாருக்கு? இந்த கும்பராசிக்காரருக்கு. ஏனென்றால் 12ஆம் இடத்தில் இந்த மாதம் முழுவதும் 2 கிரகங்கள் 12ஆம் இடத்தை தொடர்பு கொள்வதால் சில சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி தூர இடத்தில் நகர்த்தி அந்த இடத்தில் மூலியமாக பொருள் வரவை தந்து அங்கு சில விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய சுப விரயங்களை ஏற்படக்கூடிய 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் சுப செலவுகளும் ஏற்பட போகிறது. வரக்கூடிய பணங்கள் எல்லாம் சுப செலவுகளாக மாறக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்க போகிறது. எனவே பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துவிடும் இந்த ஒரு மாதத்திலே என்று சொல்லிவிட மாட்டேன். ஏனென்றால் சனி வந்து அடுத்த வருடம் மார்ச் 29ஆம் தேதி வரை உங்களுக்கு ஜென்ம சனி தொடர்கிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி வானத்தில் நிகழ்ந்த பிறகுதான் ஏப்ரல் மாதத்திலிருந்து நீங்கள் ஜென்ம சனியிலிருந்து விலகி கும்பராசிக்கு விடுதலை கிடைப்பதால், ராசியை விட்டு சனி விலகுவதால் ஏப்ரல் மாதத்திலிருந்து கும்பராசிக்காரர்கள் நன்றாக இருக்கப் போகிறீர்கள். அதற்கான சில தொடக்கமாக டிசம்பர் 25ஆம் தேதி முதல் ஒரு இந்த சனியை இந்த சுக்கிரன் உள்ளே நுழைந்து டிசம்பர் 25ஆம் தேதிக்கு மேல் சுபத்துவப்படுத்த ஆரம்பிப்பதால் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். எனவே பிரச்சனைகளும் இருந்து கொண்டிருக்கும், சில நன்மைக்கான சில தொடக்கங்களும் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. எனவே செலவுகளும் அதிகமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்க போகும் ராசி இறுதியாக மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி குரு.
மீன ராசிக்கு அதிபதி குரு, அவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், முயற்சி இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்தில் மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு அந்த குரு வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நண்பர்கள், மனைவி, கூட்டாளி விஷயத்தை சார்ந்த அந்த இடத்தை பார்ப்பது ஒரு வகையில் நன்மை. நண்பர்கள், மனைவி, கூட்டாளி விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதுவும் ஒரு சிறப்பு பாக்கியம். தந்தை வழி, தந்தை சம்பந்தப்பட்ட பாக்கியங்களை அந்த ஸ்தானத்தை பார்ப்பது ஒரு சிறப்பு. அதற்கடுத்து அந்த பாக்கியஸ்தான அதிபதி செவ்வாயும் சுக்கிரனுடைய பார்வையை பெறுவதால் தந்தை, தந்தை சார்ந்த வழிகளில், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் நன்மைகள், அதே மாதிரி சகோதர சகோதரிகள் வழியில் நன்மையான விஷயங்கள் எல்லாமே செவ்வாயுடைய சுக்கிர பார்வை இந்த டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கு விழுவதால் இதெல்லாம் ஏற்பட போகிறது. அதற்கடுத்து இந்த ராசிக்கு யோகாதிபதி இரண்டாம் அதிபதி செவ்வாய் இவ்வளவு நாள் நீச்சமாகவே இருக்கிறார். இப்பொழுது இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் சுக்கிர ஒளியை வந்து அதிகம் பெறுவதால் செவ்வாய் பண வரவுக்கான அமைப்பு வந்து டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து அதிக பண வரவு ஏற்படும். ஏன்னா சுக்கிரனுடைய 15 டிகிரி ஒளி செவ்வாய்க்கு அதிகம் விழுவதால் இந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் தனாதிபதி செவ்வாய் வந்து செவ்வாய்க்கு சுக்கிரனுடைய ஒளி அதிகம் வருவதால் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் அதிக பண வரவை தரப்போகிறது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. அதன் மூலியமாக பணம் மூலியமாக சில சகோதர நன்மைகள், சகோதரிகள் நன்மைகள் இதெல்லாம் ஏற்பட போகிறது. பிறகு தந்தை, தந்தை சார்ந்த சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி மேல் வரக்கூடிய பண வரவால். எனவே டிசம்பர் மாதம் சுக்கிரனுடைய பார்வை இந்த தனாதிபதி, குடும்பாதிபதி, பாக்கியாதிபதி செவ்வாய்க்கு சுக்கிர பார்வை விழுவது ஒரு சிறப்பான விஷயங்கள். இதெல்லாம் நன்மைகள் ஏற்பட போகிறது. எனவே மீன ராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் இவர்களுக்கு அடுத்து மார்ச் 29ஆம் தேதி முதல் இந்த சனி உள்ளே ஜென்ம சனியாக வரப்போகிறார். எனவே இந்த இளைய பருவத்தினருக்கு முதல் சுற்றாக இந்த சனி வரக்கூடிய இளைய பருவத்தினருக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு தேவையில்லாத சில வகையில் சிக்கலில் சிக்க வைப்பதற்கான வேலைகளும் நடக்கும். அது எனவே நீங்கள் இளைய பருவத்தினர் வந்து மீனராசியினுடைய இளைய பருவத்தினர் முதல் சுற்று சனி ஜென்ம சனி வரப்போகிறவர்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். அவர்கள் முன் யோசனை இல்லாமல் ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடக்கூடிய விஷயங்களை செய்ய வைப்பதற்கான வேலைகளை செய்யக்கூடிய கிரக நிலைவு அமர்வு நிலைகள் இருக்கிறது. எனவே நீங்கள் இளைய பருவத்தினர்கள் வந்து உஷாராக இருக்க வேண்டும். பண விஷயங்கள் இது எல்லாம் சார்ந்த பணம் சம்பந்தப்பட்ட குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உஷாராக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இரண்டாம் அந்த இளைய பருவத்தினரை கடந்து அடுத்து இரண்டாம் சுற்றை வரக்கூடிய பொங்கு சனியாக வரும். அவர்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாம் சுற்றை அனுபவிக்கக்கூடிய மீனராசிக்கு ராசியிலிருந்து இரண்டாம் சுற்று, முதல் சுற்று ஏற்கனவே சின்ன வயதிலே அந்த ஜென்ம சனியில் நிறைய பிரச்சனைகளை மன அழுத்தங்களை அனுபவித்தவர்கள் இரண்டாம் சுற்று வந்து அவர்கள் பொங்கு சனியாக வேலை செய்யும், அவர்கள் நன்றாக இருக்க போகிறார்கள். இந்த இளைய பருவத்தினர்களுக்கு தான் பிரச்சனைகள் மன அழுத்தங்கள் எல்லாமே பல்வேறு விதமான மன அழுத்தங்கள், பிரச்சனைகளை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக அதுக்கான ஒரு தூண்டில்களாக இந்த காலகட்டத்தில் அமைய இருக்கும். இருந்தாலும் டிசம்பர் மாதம் சுப செலவுகளை பண்ணக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்கிறது. அதே போன்று 15ஆம் தேதிக்கு மேல் பணமும் வரப்போகிறது. இந்த தந்தை சார்ந்த சகோதரி சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் ஏற்பட போகிறது. இருந்தாலும் நீங்கள் இளைய பருவத்தினர், நீங்கள் அகலக்கால் விரிக்க அகலக்கால் பெரிய பெரிய தொழிலில் ஆசை அது மாதிரி போன்ற பெரிய வேறு ஏதாவது காதல் இது போன்ற அந்த விஷயங்களில் ஈடுபடுவது அது ஜென்ம சனியில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். எனவே நீங்கள் பெரிய பெரிய விஷயங்களில் ஈடுபடாமல் பண விஷயம், குறிப்பாக அந்த பணம் சார்ந்த விஷயங்களில் அதிகம் உஷாராக இருக்க வேண்டியவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் இளைய பருவத்தினர்களுக்கு முதல் சுற்றாக அந்த சனி வந்து ராசிக்குள் நுழைபவர்களுக்கு மட்டுமே அதிக பிரச்சனைகளில் அவர்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மீன ராசிக்காரர்களுக்கு 15ஆம் தேதி முதல், டிசம்பர் 15ஆம் தேதி முதல் நல்லபடியான பண வரவும் நிறைய சுப செலவும் சகோதர சகோதரி தந்தை சார்ந்த விஷயங்களில் நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த டிசம்பர் மாதம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது 30 முதல் 40% பலன் மட்டும்தான் இந்த வானத்தில் இருக்கும் கோச்சார பலன் என்று சொல்வார்கள். இது வந்து முழுவதுமாக உங்களுடைய 100% பலனை தெரிந்து கொள்ள, 60 முதல் 70% பலனை தெரிந்து கொள்ள உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எனக்கு அனுப்பினால் நான் அதை பார்த்து உங்களுடைய லக்ன அடிப்படையில் தசாபுக்தி அந்தரம் உங்களுடைய எந்த கிரகம் உங்களுடைய மூளையை இயக்குகிறது என்பதை தசாபுக்தி அந்தர கணக்கில் வைத்து முழுமையான 100% பலனையும் தெரிவித்து விடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.